அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய வளர்பிறை ஏகாதசி. ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லிட்டாலே பெருமாள் வழிபாடு தான். யார் ஒருத்தங்க ஏகாதசி திதியில் பெருமாளுடைய நாமங்களை உச்சரிச்சோ, பெருமாளுடைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லிட்டோ, இல்லாட்டி சின்னதான ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணிட்டு பெருமாளை யார் ஒருத்தங்க அன்னைக்கு நினைக்கிறோமோ கண்டிப்பாக அவங்களுக்கு பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம். அது மட்டும் இல்லாமல் உண்மையாலுமே அவங்க பெருமாளுடைய நல்ல ஒரு பக்திக்கும் பிரியைக்கும் உரிய ஒரு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பக்தன் ஆயிடுவாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த பெருமாளுடைய வழிபாடுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த நாளில் நம்ம சும்மா வந்து சும்மா இருக்கிறப்ப வீட்டில் கோவிந்தா கோவிந்தா நீங்கள் வந்து அந்த ஒரு நாமத்தை மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிகிட்டே இருந்து பாருங்களேன், நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு பணம், நல்ல செல்வ செழிப்பு வரணும், பணவரவு வரணும் அப்படிங்கிறதுக்காக எளிமையான ஒரு வரி மந்திரம், இந்த ஒரு மந்திரம் சொன்னாலே போதுங்க, பெருமாளுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய முட்டுக்கட்டைகள், தடைகள் இது எல்லாமே நமக்கு சுக்குநூறாக உடைவதற்கான எளிமையான ஒரு ஒரு தீப பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதத்துடைய வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் மோக்ஷத ஏகாதசின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்குது. இந்த நாளைக்கு இன்னொரு முக்கியமான விசேஷம் இருக்குது. இன்று தான் பகவத்கீதையானது உபதேசிக்கப்பட்ட ஒரு நாள். அதனால் இந்த நாளை கீதா ஜெயந்தின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயர் சொல்லியும் அழைப்பதுண்டு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளில் நிறைய பேர் வந்து இந்த ஏகாதசிக்கு வந்து விரதம் இருப்பாங்க. நம்மளால் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் வந்து நம்மளால் இருக்க முடியல, குடும்ப சூழல் அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்றைய மாலை நேரத்தில் நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய சின்னதான ஒரு தீப வழிபாடும் நம்ம சொல்ல போகின்ற அற்புதமான ஒரு வரி மந்திரமும், சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு என்ன முடியுதோ அது மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சாலே போதுங்க, கண்டிப்பாக இறைவனுடைய அன்புக்கு நம்ம பாத்திரமாகலாம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவும் அந்த ஒரு கருத்துக்களும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கும். முட்டுக்கட்டைகள் நல்ல ஒரு முடி இதை பண்ணுவோம், நம்ம ஒரு ஸ்டெப் எடுப்போம், ஆனால் ஏதாச்சும் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. என்னடா இப்படி தடையும் தாமதங்களும் வந்துகிட்டே இருக்குன்னு நினைப்போம். அப்படிப்பட்டவங்களாம் தாராளமாக எளிமையான இந்த ஒரு முறையில் நீங்கள் வந்து நமக்கு விஷ்ணுவை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பெருமாளுக்கு எப்பயுமே வந்து துளசிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு அஞ்சாறு இலைகள் மட்டும் எடுத்துகிட்டு சின்னதான தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம். அதாவது துளசி தீபம்னு சொல்லிட்டு பேர்.
அப்படி முடியாதவங்க சுவாமிக்கு வைக்கக்கூடிய அந்த பஞ்சபாத்திரம் அந்த நீரில் ஒரே ஒரு துளசி இலை போட்டு இன்றைக்கி வச்சிங்கன்னா ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா விஷ்ணு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக துளசி பிரியன் தான். ஒரு துளசி இலைகளை வச்சு நம்ம ஒரு நாமம் மட்டும் பெருமாளே அப்படின்னு கூப்பிட்டாலே போதும். கூப்பிட்ட இடத்துல அந்த ஒரு க்ஷணத்திலே பெருமாள் நமக்கு நம்முடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு ஓடோடி வந்துடுவாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த மிக முக்கியமான மோட்சதனால நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள், அந்த தடைகள், அதை நீங்குவதற்கான எளிமையான ஒரு ஒரு சின்னதான வழிபாடு. ஏன்னா நம்முடைய இந்துக்களோட வழிபாட்டில் மிக முக்கியமான இடம் வந்து வாழை மரத்துக்கு இருக்குது. எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் கண்டிப்பாக வாழை மரம் வந்து நம்ம கட்டுவோம் பார்த்தீங்களா. அப்படி இந்த வாழை மரத்தில் வந்து மகாவிஷ்ணுவே வந்து இருப்பதாக, வாசம் புரிவதாக ஒரு ஐதீகம். இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக ஒரு வளர்ச்சி, ஒரு பெருக்கம், ஒரு மங்களம், இதை வந்து குறிக்கும் விதமாக தான் அந்த வாழை மரம் இருக்குது. உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்ததுன்னா இன்று மாலை நேரத்தில் மறக்காமல் ஒரே ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தடைகள், முட்டுக்கட்டைகள் இது எல்லாமே வந்து தவிடு பொடியாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். அதனால் வாழை மரம் இருக்கு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல் தீபம் மட்டும் வாழை மரத்துக்கு முன்னாடி மட்டும் ஏற்றி பாருங்களேன், குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் நடக்கும். அப்படி முடியாதவங்க சுவாமி எங்ககிட்ட வாழை மரம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே நீங்கள் சுவாமி ரூமில் நம்ம வந்து சின்னதான ஒரு அகல் தீபம் ஏற்றி பெருமாளை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி வழிபடலாம். அதே நேரம் நம்முடைய குடும்பத்தில் நல்லபடியாக வந்து பணம் பெருகணும், நல்ல பணத்துக்கான புழக்கங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஒருவரி மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒருவரி மந்திரம் தான். இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை நம்ம எப்பெல்லாம் ஏகாதசி திதி வருதோ அப்போ எல்லாம் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் பெருமாள் கிட்ட ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு சொல்லி பாருங்கள். குடும்பத்தில் இருக்க பண கஷ்டமானது கொஞ்சம் கொஞ்சமாக தீரதை நம்மளே பார்க்கலாம். ஏன்னா குடும்பத்தில் வந்து அடிப்படை தேவையே பணம் தான். அது இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம்ங்கிறது நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாக போயிடுச்சு. அதனால் நம்முடைய பணத்தேவையை பூர்த்தி செய்யும் இந்த அற்புதமான பெருமாளுடைய இந்த மந்திரத்தை நிச்சயமாக நீங்கள் ஏகாதசி நாளில் இன்றைக்கி கேட்டு பாருங்கள். அதுவும் புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரும் வேண்டி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்ததுன்னா மறக்காமல் அந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், முட்டுக்கட்டைகள் இது எல்லாமே நமக்கு சுக்குநூறாக போய் வாழ்க்கையில் நல்லபடியாக பணத்தோடும் செல்வத்தோடும் நல்ல ஏற்றத்தோடும் நம்ம வாழலாம். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.